எங்களது மறக்க முடியாத ஸ்ரீ லட்சுமி ஒளி ஒளி உரிமையாளர் எனது அன்பு அண்ணன் சதீஷ் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறது. மேல புலிக்குண்டு 5 வகை பங்காளிய சார்பாக, மேலத்தெரு 5 வகை பங்காளி சார்பாக லட்சுமி மைக் செட் உரிமையாளர் அன்பு அண்ணன் சதீஷ் அவர்களுக்கு.
மேலத்தெருவு இளைஞர்களின் விருப்பத்திற்காக இந்த ரேடியோ மைக் செட் அமைத்து கொடுத்த லட்சுமி மாலை அணிவித்து பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
பிரச்சனை வந்தாலும் உட்காராது. அதுதான் இந்த மைக் செட்டை எது கூட்டு வராங்கன்னா அதுக்கு தான் அதுதான். ஆனால் சட்டி லூஸாக போட்டு தொலைஞ்சேன், கலண்டு விழுந்துடும், அவன் பாட்டுக்கு போயிடுவேன். பனங்கனத்தம் கிராமத்திலே இருக்கிற மைசட்டா லட்சுமி இருக்கிறதையா, லட்சுமி பட்டி தொட்டி ஒலிக்கிறதையா, லட்சுமி பட்டி தொட்டி ஒலிக்கிறதையா. பனங்கனத்தம் கிராமத்திலே இருக்கிற மைசட்டா ஸ்ரீ லட்சுமி இருக்கிறதையா, லட்சுமி பட்டி தொட்டி ஒலிக்கிறதையா, மைசெட்டு பட்டி தொட்டி ஒலிக்கிறதையா. போகாத ஊரும் இல்லை, வாங்காத பேரும் இல்லை, உரிமையாளர் சதீசு தான் ஐயா, சதீசு மைசெட்டு லட்சுமி தான் ஐயா. பனங்கனத்தான் கிராமத்திலே இருக்கிற மைசெட்டா ஸ்ரீ லட்சுமி இருக்கிறதையா, லட்சுமி பட்டி தொட்டி ஒலிக்கிறதையா, லட்சுமி பட்டி தொட்டி ஒலிக்கிறதையா.
வாய்ப்பளித்த உப்புளிக்குண்டு கிராம பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் லட்சுமி சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம். Thank you.